இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நம்ம பொங்கலூர் சிவா கொண்டு வந்திருக்காரு. பொம்மேரியன் குட்டி அழகா கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட் வரும், எத்தனை நாள் குட்டி, இதுல எப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். வணக்கம் சிவா.
வணக்கங்க.
இப்போ வார வாரம் பொம்மேரியன் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆமாங்க. நான் ஒரு 5 பப்பி கொண்டு வந்தேங்க.
5 பப்பி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓ, 4 தான் இருக்குங்க. என்ன ஒண்ணு வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஒரு பப்பி வாங்கிட்டு போயிட்டாங்க.
சரி, இதுல எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்கு? கொஞ்சம் டீட்டெயிலாக.
ஒரு மேல் 4 ஃபீமேல் கொண்டு வந்தாங்க. மேல் ஆமாங்க.
ஒரு மேலு 4 ஃபீமேலு.
மேல் வாங்கி
ஃபீமேல் என்ன ரேட்டு வரும், மேல் என்ன ரேட்டு வரும்?
ஃபீமேல் வந்து 4 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 3,500 ஃபைனலாக கொடுத்துருவாங்க.
3,500னா கொடுத்துடலாம். எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இது எல்லாமே 30 நாள் ஆச்சுங்க.
30 நாளுக்கு ஆச்சு. என்ன ரொம்ப கம்மியா இருக்க மாட்டேங்குது. 30 நாள் இருக்குங்களா அந்த குட்டி?
இல்லை இல்லை இல்லைங்க, இது கடைசியாக போட்டு கொடுத்தீங்க.
கடைசியா போட்ட குட்டியா?
ஆமாங்க.
சரி சரி, ரெண்டு ஒரே பேஜ் தான்.
ரெண்டும் ஒரே பேட்ச் தாங்க.
இந்த மாதிரி குட்டி ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்குமா?
கிடைக்குங்க, கிடைக்கும்.
என்னென்ன ரக குட்டியெல்லாம் உங்ககிட்ட விற்பனைக்கு இருக்கு? என்னென்ன குட்டியில ரெடி பண்ணி ஒரு 4-5 பிரீடு சொல்லுங்களேன்.
எல்லா ப்ரீடுமே கிடைக்குங்க. எல்லா ப்ரீடுமே கிடைக்குங்க. அதான் ஜெர்மன் ஷெப்பர்டு, லேபு, கிரேடனு எல்லா ப்ரீடுமே கிடைக்குங்க.
தமிழ்நாட்டு பிரீடு இந்த கோம்பை, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இதெல்லாம் உங்ககிட்ட கிடைக்குமா?
சிப்பிப்பாறை, கன்னி எல்லா ப்ரீடும் கிடைக்கும். எல்லா ப்ரீடும் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா? உங்ககிட்ட இருக்கா?
இல்லை, என்கிட்ட இருக்கு, வெளியிருந்து எடுத்து கொடுக்குறேங்க.
வெளியே இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகே, மிக அற்புதமா இருக்கு. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா இப்ப நாய்க்குட்டி அதிகமா விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. நீங்க கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வாங்கிக்கலாம். பாருங்க, இந்த நிறைய அந்த சைடு லைன்ல பூரா பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி விற்பனைக்கு வச்சு நின்றுட்டு இருக்காங்க. குன்னத்தூர் ஒரு முறை வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா டேஸ் அப்படிம்பாங்க, இந்த நாய்க்குட்டி விற்பனைக்கு வந்திருக்கு.
சரி, ரைட், ஓகே.
அதுவும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம திருமுருகன் பூண்டியில இருந்து சுந்தரமூர்த்தி என்ன ரெண்டு நாய்க்குட்டிகள், சுந்தரராஜனா பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் அழகழகா விற்பனை கொண்டு வந்திருக்காரு.
சுந்தரராஜன்.
என்ன ரேட் வரும் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சுந்தரராஜன், திருமுருகன் பூண்டி.
திருமுருகன் பூண்டியில இருந்து வர்றீங்க, வார வாரம் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
வார வாரம் வந்துட்டு.
இந்த டாபர்மேன் நாய்க்குட்டி எத்தனை நாள்னா?
இது 36 நாள் ஆச்சுங்க.
36 நாள் ஆன நாய்க்குட்டி. மேலா ஃபீமேலாண்ணா?
மேல்.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
6000 ஃபைனல்.
தமிழ்ல சொல்லுங்க.
6000 ரூபாய்.
6000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த பக்கம் இருக்கிறதுனா
இது வந்து பீகல் ஃபீமேல் பப்பி, 9000 ரூபா ஃபைனல்.
9000 ரூபா. அது என்ன அதுக்கு மட்டும் ரேட் ஜாஸ்தியா? அது
இதெல்லாம் 12 ரூபாய்க்கு கம்மி எங்கேயும் இருக்காது.
அப்படிங்களா? சரி, இதுக்கெல்லாம் பேப்பர்லாம் இருக்காண்ணா?
எல்லாத்துக்கும் பேப்பர் வேணா பேப்பர் போட்டு தரலாம்.
பேப்பர் நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க, வித்தவுட் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
நாங்கள் போடுறது இல்லை, மதர் ஃபாதர் பேப்பரு. இது பேப்பர் கேட்டாங்கன்னா போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே, சரிண்ணா. ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் 9 ரூபா. இது வந்து 6000 ரூபா.
சரிண்ணா, என்னென்ன நாய்க்குட்டிகள் உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்கு?
கோம்பை இருக்கு, சிப்பிப்பாறை இருக்குங்க, அப்புறம் டேஷ் ஒன்று இருக்கு.
சரிங்க, டேஸ் ஒன்று இருக்கு, இதெல்லாம் இருக்கு. சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர்
நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அதே நம்பர் என்னோடது.
கொடுக்குறீங்களா? ஓகே ஓகே. இந்த மாதிரி நிறைய நாய்க்குட்டிகள் உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்கு. கேட்ட உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
என்ன பப்பி வேணுனாலும் எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
நம்ம ட்ரேடர்ஸ் தானுங்க. வெளியில எங்க நம்ம ஃபார்ம்ல இருக்கு.
ஆ சரி சரி, என்ன ஃபார்ம் உங்க ஃபார்ம் நேம்?
வெளியில நம்ம ஃபார்ம் இல்லை, வெளியில ஃபார்ம்ல இருந்து எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ, நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இந்த வாரம் அவரே பார்த்தீங்கன்னா வேற நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
கண்ணன்னா.
எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர்லண்ணா.
திருப்பூர்ல இருந்து. அந்த நாய்க்குட்டி கீழே விடுங்கண்ணா பார்க்கலாம்.
ஓ, இது என்ன நாய்க்குட்டினா சிப்பி பாறைங்களா?
கன்னி.
கன்னி, சிப்பி பாறையிலே கன்னி.
ஆமாம்.
எத்தனை நாள் குட்டின்னு அது?
இது 72 நாள்.
75 நாள் ஆன குட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சூப்பரா இருக்கு நாய்க்குட்டி. ஆனா இது என்ன புண்ணு இந்த மாதிரி அப்படி வந்திருக்கு, என்னன்னா அது?
என்னண்ணா?
இது அப்படியே புள்ளி புள்ளியா வந்திருக்கு. அதுல பால்.
அது லைட்டாக அந்த பால் கொடுக்கணும் அது.
ஓகே ஓகே, பால் சொட்டாம்பாங்களா அதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருக்கீங்களாண்ணா?
ஆ, போட்டிருக்குண்ணா.
ஓகே ஓகே. என்ன ரேட்னா வருது?
நான் ஒரு 14 12 ரூபா கொடுக்காங்க.
14 12 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆ,
அந்த ரேட்டுக்கு போகுதாண்ணா குட்டிகளா?
போதுண்ணா, போன போதும்.
போகுதுங்களா? இதுக்கு முன்னாடி 2 குட்டி வச்சிருந்தேன் நீங்களே, அது என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
ஆமாண்ணா, அது 11 ரூபாய்க்கு கொடுத்தேண்ணா.
ஓகே, இந்த குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாண்ணா.
எவ்வளவு குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருக்கிறீங்க?
இல்லைண்ணா, நம்ம வேற.
இதோட முடிஞ்சா? சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
88 38 42 00 15.
88 38 42 00 15. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். உங்க பேருண்ணா?
கண்ணன்.
கண்ணன். புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்றீங்களா?
ஆமாம்.
ஓகே. பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இது போல் நாய்க்குட்டி பிரியர்கள் நாய்க்குட்டி வாங்கிக்கலாம். இது குன்னத்தூர் வாரந்தோறும் திங்கக்கிழமை, வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை நடக்குது. இது சேவல் சந்தைன்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ, ஓகேண்ணா.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நம்ம மைனர் பாஸ்கர் அண்ணா பாத்தீங்கன்னா டேஸ் ஒன் நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காரு.
இம்போர்ட்டட் நாய், இம்போர்ட்டட் நாய்.
இம்போர்ட் நாய். என்ன ரேட் வருதுண்ணா இந்த நாய்க்குட்டி?
அண்ணா 10,000ண்ணா.
10,000 வருதா? எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஆ, டேசட் ஆண்குட்டி, ஆண்குட்டி.
அது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா 7 மாதம்.
7 மாசம் குட்டி.
ஆ
ஓகே ஓகே. எத்தனை குட்டிங்கன்னா உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு?
அண்ணா 5-6 இருக்குண்ணா.
5-6 இருக்கா? இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ,
அப்படி உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98427 96636.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி குட்டிகள் வாங்கிக்கலாம். இது இல்லாம வேற குட்டிகளும் இருக்காண்ணா?
இருக்கு, சிப்பிப்பாறை இருக்கு.
சிப்பிப்பாறை இருக்கா? அதுல எத்தனை நாள் குட்டியில இருக்குண்ணா உங்ககிட்ட?
ஆனால் ஒரு 30 நாள் குட்டி இருக்கு.
30 நாள் குட்டியில இருக்கா?
ஆ,
ஓகே ஓகே. வேற ராஜபாளையம் இது போற கோம்பை கோம்பை இருக்குங்களா?
இது ஆ கோம்பை இருக்கு.
Okay okay. உங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணிட்டு.